வணக்கம் ரசிகர்களே, Vijay Review தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்திய சினிமா வரலாற்றில் மிகப்பெரிய சாதனையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் வருடம் அக்டோபர் இருபதாம் தேதி வெளியான dilwale dulhania le jayenge என்ற இந்தி திரைப்படம் மும்பையில் உள்ள மராத்தா மந்திர் தியேட்டரில் முப்பது வருடமாக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபதாம் தேதி வரை முப்பது வருடங்களாக இத்திரைப்படம் ஓடிக்கொண்டிருக்கிறது. முப்பது ஆண்டு துவக்கத்தை திரையரங்க வளாகத்தில் ரசிகர்கள் கொண்டாடி மகிழ்ந்தனர். marathamandirtheater ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து அக்டோபர் பதினாறாம் தேதி திறக்கப்பட்டது. ஆயிரம் இருக்கைகள் கொண்ட இந்த திரையரங்கம் மும்பையில் உள்ள பிரபலமான தியேட்டர்களில் இந்த மராத்தா மந்திர் தியேட்டரும் ஒன்று. dilwale dulhania le jayenge திரைப்படம் முப்பது ஆண்டுகளாக இந்த தியேட்டரில் ஓடிக்கொண்டிருக்கிறது. நைன்டி கிட்ஸுக்கு பிடித்தமான இந்த திரைப்படம் இன்றும் டூ கே கிட்ஸுக்கு பிடித்தமான படமாக முப்பது ஆண்டுகளாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த தியேட்டரில் பால்கனி ஐம்பது ரூபாய்க்கும் கீழ்த்தளம் அதாவது ட்ரெஸ் சர்க்கிள் முப்பது ரூபாய்க்கும் தான் இன்றும் இந்த திரையரங்கில் டிக்கெட் கட்டணம். dilwale dulhania le jayenge ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் வெளியான இந்த திரைப்படத்தில் ஷாருக்கான் கதாநாயகனாகவும் கஜோல் கதாநாயகியாகவும் நடித்துள்ளனர். ஆதித்யா சோப்ரா இயக்கத்தில் யாஸ் சோப்ரா தயாரிப்பில் உருவான இந்த திரைப்படத்தில் அம்ரிஷ் பூரி, பரிதா ஜலால், அனுபம் கேர், கரண் ஜோஹர் உள்ளிட்ட பலரும் நடித்துள்ளனர். இந்த படத்துக்கு ஜதின், லலித் இருவரும் இணைந்து இசையமைத்துள்ளனர். இந்த படத்தில் வரும் அனைத்து பாடல்களும் மாஸ் ஹிட். இன்றைய தலைமுறையினருக்கும் இந்த படத்தின் பாடல்கள் ரொம்பவே ஃபேவரேட். இந்த படத்தில் ஷாருக்கான், கஜோல் காதல் காட்சிகள் மற்றும் நடிப்புகள் வெகுவாக பேசப்பட்டது, ரசிக்கப்பட்டது ரசிகர்களால். சாதாரண காதல் கதையாக இருந்தாலும் திரைக்கதை, காட்சியமைப்பு, இசை இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக்கியது. அன்றைய காலகட்டத்தில் நாலு கோடி ரூபாயில் தயாரான இந்த படம் நூறு கோடி ரூபாய் வசூலி சாதனை எட்டி சாதனை படைத்தது. இந்த படத்துக்கு தேசிய விருது வழங்கியும் கௌரவிக்கப்பட்டது. முப்பது ஆண்டுகள் கடந்தும் இந்த திரைப்படம் மராத்தா மந்திர் தியேட்டரில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருப்பது ரசிகர்களை ஆச்சரியப்பட வைக்கிறது. இந்த தியேட்டரில் காலை பதினொன்றரை மணி காட்சியாக இத்திரைப்படம் திரையிடப்படுகிறது. இளைஞர்கள் முதல் பெரியவர் வரை, காதலர்கள் முதல் புதிதாக கல்யாணமானவர்கள் வரை, கல்லூரி மாணவர்கள் முதல் குடும்பத்தினர் வரை இப்படத்தை பார்த்து மகிழ்வதாக தியேட்டர் நிர்வாகம் தெரிவிக்கிறது. இந்த படத்தை பார்க்க இந்த தியேட்டருக்கு வெளி மாநிலங்களிலிருந்தும் ஏன் வெளிநாட்டிலிருந்தும் கூட ரசிகர்கள் வருகிறார்களாம். இந்த படத்தை பார்க்க இந்த தியேட்டருக்கு ஞாயிற்றுக்கிழமைகளில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த படத்தை பார்ப்பதாக தியேட்டர் நிர்வாகம் கூறுகிறது. இந்த படத்தை இரண்டாயிரத்தி பதினைந்து ஆண்டோடு நிறுத்தலாம் என்று தியேட்டர் நிர்வாகம் முடிவு எடுத்த நிலையில் ரசிகர்களின் எதிர்ப்பால் இன்று வரை இந்த dilwale dulhania le jayenge திரைப்படம் திரையிடப்பட்டு கொண்டிருக்கிறது மராத்தா மந்திர் தியேட்டரில். கடந்த இருபது ஆண்டுகளாக ஒரு பெண்மணி இந்த படத்தை பார்த்து வருகிறாராம். அதனால் அந்த பெண்மணிக்கு இந்த திரையரங்க நிர்வாகம் இலவச அனுமதி வழங்கியுள்ளது. இன்றும் புக் my ஷோவில் காலை காட்சி ஆன்லைனில் புக்கிங் செய்யப்படுகிறது. ஒரு சாதாரண காதல் கதையை திரைக்கதையாலும் வசனத்தாலும் பாடல் வரிகளாலும் இசையமைப்பாலும் வடிவமைத்து ஒரு காட்சி கூட சலிப்பு தட்டாதபடி இயக்கி மாபெரும் வெற்றி படமாக்கி முப்பது ஆண்டுகளாக ஓடிக்கொண்டிருக்கிறது என்ற சாதனையை படைத்திருக்கிறது இந்த dilwale dulhania le jayenge இந்தி திரைப்படம். முப்பது வருடமாக ஒரு படத்தை ஓட்டி சாதனை படைத்திருக்கிறது இந்த marathamandirtheater.
இந்த படம் எல்லாருக்கும் ஏன் ஒரு பிடிச்சமான படமாக இருக்குன்னா, இந்த படத்தோட கிளைமேக்ஸ் சீன் தான் இந்த படத்தோட ஒரு ஹைலைட்டுன்னே சொல்லலாம். அந்த கஜோல் வந்து ஷாருக் கான் கூட சேர்ற மாதிரி ஒரு சீனு அந்த கிளைமேக்ஸு. அவங்க அப்பா முடியாதுன்னு சொல்லுவார். கடைசியில் அவங்க அப்பா கையை பிடிச்சிக்கிட்டு விட மாட்டார். இவர் ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயின் ஏறுவார். கடைசியில் இவர் கையை விடுவார். இந்த அம்மா ஓடி போய் ட்ரெயின் ஏறுவாங்க. ஷாருக் கான் கை கொடுத்து ட்ரெயினில் ஏற்றிப்பார். இந்த சீன் தான் அந்த படத்தோட ரொம்பவே ஒரு ஹைலைட்டான சீனு. இந்த ஒரு சீனுக்காகவே இந்த படம் நிறைய பேரால் விரும்பி மறுபடியும் மறுபடியும் பார்க்க வச்சது இந்த படத்தை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Vijay Review சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் விஜயகுமார்.